வேளைதனில் எவ்வவர் எந்தெந்த மாற்று வேற்று நிலைகளை இச்சிவ சபையில் செய்ய வேண்டும் என்று வருவார்கள் என்று யாம் அறிவோம். அந்நிலைகளை எல்லாம் செய்வதற்கு முன்பு அவர்களை சங்காரம் செய்து விடுவோம் என்று ஆனைமுகன் அறிவுறுத்துகின்றோம். ஏனென்றால் சபைதனை நாங்கள் இயல்பு நிலையில் வளர்க்கின்ற காலமானது தொடங்கிவிட்டது. அக்காலங்களை தொடங்குவதற்கு முதல் முறையாக முயற்சித்த அந்நிலை பறைசாற்று சகடைதனில் எம்முடைய அப்பனுடைய அவ்வாலயமதில் தீத்தளமதில் சென்று தன் தேகமதை தீயாய் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை உள்ளுக்குள் சுமந்து சென்ற அச்சீடர்கள் நால்வருக்கும் யான் நான்முகன் நல் ஆசிதனை அகமகிழ்வோடு வழங்கி, இவ்வாறு அந்நூல்தனை உள்ளுக்குள் சுமந்து அத்தீத்தளத்தில் பறைசாற்று நிலைதனை நீங்கள் செய்த அம்முதல் தொடக்க நிலை பார்ப்பதற்கு சிறிதாக இருக்கலாம், ஆனால் அது மிக பெரிது. யுக மாற்றத்திற்காக அந்நிலையை தான் நாங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இவ்வாறு முதல் முறையாக வெளி சென்று பறைசாற்று நிலைதனை தொடங்கிய சீடர்களே, உம்மை கண்டு யாம் அகமகிழ்கின்றோம். இதுபோல் இனி வரும் காலங்களில் நாங்களும் பறைசாற்று நிலைக்காக வருகின்றோம் என்று சீடர்கள் ஆங்காங்கு இயல்பு நிலையில் இப்பொழுதும் மனதில் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவ்வாறு ஏங்கிக் கொண்டு இருப்பவர்களுக்காக தான் நாங்கள் சகடைகளை சூட்சமதில் தயார் செய்திருந்த பொழுதும் அது இயல்பு நிலைக்கு இங்கு வருவதற்கு தடைகள் இருந்தன. இன்று அத்தடைகளை எல்லாம் விநாயகனை சிவமகா வாலை சித்தன் அழைத்த அந்நிலையினால் இவ்வளர் இலை ஆதிகைலாய சிவசூட்சம நூலில் ஆனைமுகன் வந்து உரைத்த இவ்வாற்றலின் மூலம் அவ்வினைகள் இச்சிவ சபையில் இருந்து அன்னொடியே விலகிவிட்டன என்று யாம் உரைக்கின்றோம். இச்சிவ சபையில் இனி தடை இல்லாது பறைசாற்று நிலைக்கான அனைத்து நிலைகளும் தொடங்கும் என்று சிவமகா வாலைச்சித்தனே யாம் ஆனைமுகன் வாக்குறுதி கொடுக்கின்றோம். ஆசிகள் அல்ல, வாக்குறுதி என்றால் என்னவென்று நீர் உணர்வீர். கண்டிப்பாக அதை நடத்தியே தீர்வோம் என்ற நிலைதனை யாம் ஆனைமுகன் உரைக்கின்றோம். அது என் நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். சிவசபையை பறைசாற்ற அனைத்து நிலைகளில் இருந்த தடைகளையும் யாம் வேறறுக்கின்றோம். எந்தெந்த நிலைகளிலெல்லாம் எவ்வெவ் வழிகளிலெல்லாம் பறை பறைசாற்ற முடிகின்றதோ சபையின் மகா மகா புண்ணிய நிலைகளை எல்லாம் அடக்கிய அப்பறைசாற்றுக்கு யாம் ஆனைமுகன் அகமகிழ்வோடு ஆசிதனை வழங்கி அதனை செய்யவிருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிதனை துணிந்து செய்க என்று யாம் அகத்தியனுடைய ஆசிதனை இணைத்து யாம் ஆனைமுகன் ஆசி வழங்குகின்றோம். அகத்தியன் சபையிலிருந்து ஓர் ஆசி கூட ஓர் நூலில் எவனும் தனித்தனியாக உரைக்க எண்ணாது. எப்பொழுது எவர் கரம் உயர்த்தி ஆசி உரைத்தாலும் அதில் அகத்தியனின் ஆசி கலந்திருக்கும் என்று யாம் ஆனைமுகன் உரைக்கின்றோம்.
ஏனென்றால் இது அகத்தியன் சபை. அகத்தியன் சபையில் அகத்தியன் அனுமதியின்றி ஓர் வார்த்தை கூட மாற்று வார்த்தையாய் ஆசியாய் கூட வெளிவராது என்று யாம் ஆனைமுகன் உரைக்கின்றோம். அவ்வாறு அகத்தியன் உரைத்த அந்நிலைதனை உணர்ந்து இன்று இவ்வளர் நூலினுடைய வளர்ச்சிதனை சோதிக்க அகத்தியன் அவா கொண்டான், எம் சிவம் அவா கொண்டான், எம்முடைய அம்மை அவளும் அவா கொண்டாள் என்று யாம் உரைக்கின்றோம். அவள் இப்பாலனை சுற்றி சுற்றி பாதுகாத்து கொண்டிருக்கின்றாள். முப்பெரும் தேவிகளும் இவனை பாதுகாத்து கொண்டிருக்கின்றார்கள். நூல்தனை விரைவாக வளர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்நூல் வளர் நிலைதனை எட்டிவிட்டால் உரைக்கின்றோம் ஆசானே, இச்சிவ சபையை கண்டு அகிலம் நடுங்கும். ஏனென்றால் ஓர் நூல் இருக்கின்றது, ஓர் நூல் பல்லவ தேயமதில் இருக்கின்றது, இரு நூல்தானே இருக்கின்றது இரு திசைகளில் என்று எவனும் இதனை மதிக்க மாட்டிருக்கின்றான். அவ்வாறு மதிக்காத மானிடர்கள் முன்பு ஒரு சீற்றமிகு நூல், அதுவும் இள நூலானது தன்னுடைய வளர் நிலையிலேயே, தன்னுடைய சிறு நிலையிலேயே இவ்வாறு சீறுகின்றதென்றால் இதனுடைய முழு வளர்ச்சிதனை எட்டுகின்ற வேளையில் எவனும் சிவசபை நோக்கி மறு வார்த்தைதனை பேச இயலா அளவிற்கு இதிலிருந்து சுடு வார்த்தைகளும் வரும், இதுவரை உரைக்காத சூளுரைகளும் வரும். சூளுரைகள் என்றால் யாம் எதனை உரைக்கின்றோமோ அது நிச்சயம் நடந்தாகும் என்ற அந்நிலை கொண்ட உயர் உன்னத வார்த்தைகள், ஊர்ஜித வார்த்தைகள், சிவத்தின் வார்த்தைகள், எம் அண்ணனுடன் திருமுருகனின் வார்த்தைகள், அகத்தியனின் வார்த்தைகள், இவர்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக தனக்குள் அடக்கி வைத்த அண்ட பிரம்மாண்ட நாயகனாய் அனைத்தையும் உள்ளடக்கி யுகமழியா யுக மாற்றமதை தம் கரமேல் ஏற்கு மேற்கொண்டு இருக்கின்ற அச்சிவமகா வாலை சித்தனுடைய சீற்ற வார்த்தைகள் இவ்வளர் நூல் பெருநூல் நிலைதனை அடைகின்ற வேளையில் வெளிப்படும். அவ்வாறு வெளிப்படுகின்ற வேளையில் ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை கண்டு உலகம் அஞ்சும், இப்பாலனை கண்டு அஞ்சும். ஏனென்றால் இவனுக்குள் இருக்கின்ற வருகின்ற அப்பேர் ஆற்றல் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் என்று அனைவரும் உணர்வர். அவ்வாறு உரைக்கின்ற அவ்வேளைதனில் நூல்தனை மதிப்பர். நூல்தனை பகிர்கின்ற நூல்தனை பகிர்கின்ற சிவமகா வாலை சித்தனே மகா பெரு நூல் என்று அனைவரும் உலகறிய இப்பாலனுக்குள் இருந்து வருகின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் எடுத்துரைப்பதை அனைவரும் தன் அகமதில் எடுத்து கொள்வர் என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் வருகின்ற அனைவரும் முதல் முதலில் நினைப்பது சிவமகா வாலை சித்தன் என்று ஆசானை கை நீட்டி இவரிடமிருந்தே நூல் பகிரப்படுகின்றது என்று உரைக்கின்ற வேளையில் ஏதோ சும்மா வேடிக்கை நிலைக்காக உதை உரைக்கின்ற உரைகள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவ்வாதி கைலாய சிவசூட்சம நூல்கள் ஒவ்வொன்றும் அது அனைத்தும் ஒவ்வொரு அணுவிலும் அதனுடைய பேராற்றல் அனைத்தும் சிவமகா வாலை சித்தனிடம் இருந்துதான் வருகின்றது என்பதை இந்நூல் பெருநூல் நிலைதனை எட்டுகின்ற வேளையில் உலகறியும். அவ்வாறு அறிகின்றையில் சிவமகா வாலை சித்தனை பற்ற அத்தனை பேர் வந்து காத்து நிற்பர். ஆனால் அன்று பற்றுவதற்கு உம்மிடம் கரங்கள் இருக்கலாம். ஆனால் சிவமகா வாலை சித்தன் எக்கரத்தை கொண்டு எவனை தூக்குவான்? சரணாகதி கொண்டால் அவன் கரம் முன்வரும். சரணாகதி இல்லை என்றால் சிவமகா வாலை சித்தன் இருக்கும் இடத்தில் இருப்பான். சரணாகதி கொண்டவர்கள் மட்டும் பற்றி செல்வார்கள் உயர் ஞான நிலைதனை நோக்கி. சரணாகதி இல்லாதவர்கள் அமைதியாக இச்சபை விட்டு அகன்று விடுவார்கள் என்று ஆனைமுகன் உரைக்கின்றோம். இவ்வாறு வருங்காலமதிலும் ஒவ்வொரு நூலுடைய சீற்றமும் வெகு அதிகமாக இருக்கும். அனைத்து நூல்களும் இனி சீரத்தான் செய்யும். ஏனென்றால் விரைவாக எம் அன்னை உரைத்தது போல் சீக்கிரமாக யுகமதை மாற்ற வேண்டும். ஏனென்றால் நல்லோர் தீய கழிபிடித்த மானிடர்களிடம் மாட்டிக்கொண்டு மாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அந்நல்லவர்களை காக்க வேண்டும் அல்லவா? அகத்தியன் இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சபைதனை பாதுகாத்து அதனை அஸ்திவாரமாக இட்டு சிவசபைதனை இன்று மேலுயர்ந்து வளர்வதற்கான அந்நிலைதனை தயார் செய்து விட்டான். இதனை இப்பொழுது வெளியில் பறைசாற்றுவது மட்டுமே ஓர் நோக்கமாக இங்கிருக்கும் அனைத்து சித்த தேவகணங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதற்காகவே எவ்வழியிலெல்லாம் முடிகின்றதோ அவ்வழியிலெல்லாம் இச்சிவ சபைதனை நேர்மையான முறையில் பறைசாற்ற நாங்கள் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். அந்நிலைக்காக இன்று தடைகள் வந்தது. அதை அனைத்தையும் ஆனைமுகன் வேறறுத்து விட்டோம். இனி வரும் காலங்களில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்தனை தாங்குவதற்கென்று சீடர்கள் இச்சிவ சபை நோக்கி வருவார்கள் என்ற நிலைதனை அனைவரும் உரைத்த போதும் ஆனைமுகனும் அது ஊர்ஜிதம் என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வாறு வருவோர் யாவரும் முதலில் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று யாம் ஆனைமுகன் உரைக்கின்றோம். நூலது ஆதி கைலாய சிவசூட்சம நூலானது சிவமகா வாலை சித்தனை உள்ளூர மனதார உணர்ந்து ஒருவன் வெளியில் கூட உரைக்க வேண்டாம், உள்ளுக்குள் மனதார நினைத்தாலே அவனுக்குள் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் புகுந்துவிடும் என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் சிவமகா வாலை சித்தனை விட்டுவிட்டு அகத்தியனை மட்டும் முன்னின்று உரைத்து எமக்கு நூலானது வந்துவிட்டது என்று உரைக்கின்றர் சிலர். அந்நிலை அது மாற வேண்டும். சிவமகா வாலை சித்தனுக்குள் அகத்தியன் அடக்கம் என்பதையும் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று யாம் உரைக்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக என்ற உயர் மந்திரத்தால் பிரபஞ்சத்தை ஆள முடியும் என்ற பொழுதிலும் நூலானது உமக்குள் பகிரப்பட வேண்டுமென்றால் அது சிவமகா வாலை சித்தனுடைய நாமத்தை உள்ளூர உணர்ந்து உரைத்தால் மட்டுமே பகிரப்படும் என்று யாம் ஆனைமுகன் அறிவிக்கின்றோம். இவ்வாறு வெவ்வேறு மாண்புகள் இருக்கின்றன நூல்தனை தாங்குவதற்கும் இச்சிவசபையில் சீடனாய் இருப்பதற்கும். ஆனால் சீடனாய் இருப்பதற்கு முதலில் அகமது இருக்கக்கூடாது. அகத்தில் நான் என்ற நிலைதனை விட்டுவிடுங்கள். சிவசபையில் எவனும் கற்றுக் கொடுக்க வரக்கூடாது. கற்றுக் கொடுக்க கற்ற சித்தர்கள் கூட இங்கு வந்து கற்றுக் கொடுக்க காத்திருக்கின்றார்கள். மகா பிரம்மாண்ட பேராற்றல்களை, சிவத்திற்கு நிகரான பேராற்றல்களை வென்ற ரிஷிகளெல்லாம் கூட சிவசபையில் கற்பதற்காக வந்து காத்து கொண்டு நிற்கின்றார்கள். வேண்டுமாண்டால் பாம்பாட்டியிடம் முறைக்க கூறலாம். எத்தனை பேர் எவ்வளவு காத தூரம் இச்சிவசபையில் காத்து நிற்கின்றார்கள் சூட்சமதில் இங்கு வந்து கற்றுக்கொள்வதற்காக, இங்கிருந்து அப்புண்ணிய நிலைகளை பெறுவதற்காக சூட்சமத்தில். ஆனால் இன்று இயல்பு நிலையில் உமக்கு அவை அனைத்தும் எளிமையாக திறந்த வண்ணம் இருக்கின்றன. விரைவாக சபையை வந்து பற்றி கொண்டு, பற்றில்லா நிலையில் பற்றி கொண்டு, இகலோகத்தில் உள்ள அனைத்து பற்றுகளையும் பற்றா நிலையில் அதனை பற்றி கொண்டு பரலோக நிலைதனை இறுக பற்றி சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனை உள்ளுக்குள் ஏற்று யுகமழியா யுக மாற்றம் அதை மாற்ற அனைவரும் வந்து பணியாற்ற வேண்டும் என்று யாம் ஆனைமுகன் அகமகிழ்வோடு அழைக்கின்றோம். பணியாற்ற வேண்டும் என்றால் ஏதோ தம்முடைய இகலோக நிலைகள் அனைத்தையும் விட்டுவிட்டு வர கூறவில்லை யாம் ஆனைமுகன். இகலோகத்தில் இருங்கள்.